TRUCK லைசன்ஸ் எடுத்தால் கேஸ் அக்செப்ட் பண்ணலாமோ இல்லாட்டி TRUCK லைசன்ஸ் உங்களுக்கு கட்டாமல் பிஆர் கிடைக்குமோ?
ஆனால் சரியான உண்மைகளை திட்ட தெளிவாக சொல்லணும்.
ஆனால் அதுதான்.
வணக்கம் அன்புறவுகளே, பாடுமீன் சேனலினூடாக நான் ஜஸ்டின் பால். இன்றைய தினம் டொரண்டோ ஸ்காப்ரோ மண்ணில் அமைந்திருக்கிற ஃப்ரெண்ட்லி TRUCK டிரைவிங் ஸ்கூல், அதுக்குத்தான் நான் வருகை தந்திருக்கிறேன். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வருடத்தில் என்னென்ன சலுகைகளை சாரதி அனுமதி பத்திரம் இந்த TRUCK டிரைவிங் லைசன்ஸை பெற்றுக்கொள்கின்றவர்கள் பெற்றுக்கொள்ள இருக்கிறீங்க என்பதைத்தான் இந்த ஒளிப்பதிவில் நான் உங்களுக்கு கூற இருக்கிறேன். வாங்க முழுமையான வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்லி TRUCK டிரைவிங் ஸ்கூல் அதிபர் இருக்கிறார் மதிப்புக்குரிய தாசனன். வணக்கம் தாசனன்.
வணக்கம்.
நான் மிச்ச நாளை அப்புறம் இங்கே வார நேரம் நிறைய அவார்டு எல்லாம் எடுத்திருக்கிறீங்க உங்களோட ஃப்ரெண்ட்லி TRUCK டிரைவிங் ஸ்கூலுக்கு.
அவார்டு அவார்டுன்றது வின் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் விருப்பம். ஆனால் அது ஈஸி இல்லை.
ம்
அதுக்கு அதுக்கு உண்மையான காரணம் என்னென்னு சொன்னால், இப்போ ட்ரெனோ டொரண்டோ சென்ட்ரலில் இவ்வளோ ஸ்கூல் இருக்குது.
ம் ம்
அவ்வளோத்துக்குள்ளேயும் வந்து எங்களுக்கு இப்போ back to back two thousand twenty four, இப்போ two thousand twenty five consumer choice award மாத்திரமில்லை, டாப் சாய்ஸ் அவார்ட் கூட நாங்களாம் வின் பண்ணியிருக்கிறோம்.
ம் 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 ம்
அதுக்கு சரியான கடுமையான உழைப்பும் நேர்மையும்.
ம் ம்
நாங்கள் இப்போ ஒன்று என்ன இங்கேருந்து சொன்னால் என்ன, இதில் டுவெண்ட்டி இயர்ஸ் நாங்கள் பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
ஒரு சிங்கிள் டே ஒரு ஆள் வந்து ஒரு டோர் ஓப்பன் பண்ணி ஏதாவது பிள்ளைய சொன்னதில்லை. பிள்ளைய சொல்கிற அளவுக்கு நாங்கள் நடக்கிறதும் இல்லை.
ம் ம்
அப்போ கடும் உழைப்பும் நேர்மையும் தான் இந்த இந்த அவார்டுக்கு காரணம்.
ம் ம் என்னடா தாசனன், இந்த இந்த அவார்டெல்லாம் நீங்கள் வின் பண்ணிட்டுருக்கிறீங்க, ஏதாவது ஸ்பெஷலாக நீங்கள் உங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு புதுசாக வர மாணவர்களுக்கு எதுவும் கொடுக்குறீங்களா சலுகைகள்?
ஓ ஓ லாஸ்ட் இயர் கடந்த ஆண்டு நாங்கள் வந்து ஒரு ஐம்பது பேருக்கு வந்து டியூஷன் ஃபீயை வந்து குறைச்சி நாங்கள்.
ம் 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 ம்
ஆனால் பிறகு அந்த ஐம்பது பேர் வந்து திருப்பி அறுபது பேரை ஆக்கிட்டு இந்த தடவையும் நாங்கள் அந்த என்னங்கிற கன்சியூமர் சாய்ஸ் அவார்டு வந்து அவையிலால் கிடைச்ச அவார்டு தான் இது.
ம்
அவையில சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதுக்காக திரும்பவும் ஒரு அறுபது பேருக்கு, அறுபது பேரோ ஒரு டூ மந்த்ஸ், இந்த ரெண்டு மாதத்துக்குள்ள வர்றாங்க, ரெண்டு ரெண்டு தான் ஒன்று, September fifteen to November fifteen மட்டும் இதை நாங்கள் வச்சிருக்க போகிறோம்.
ம் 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 ம்
ஆனால் இந்த தடவையும் எல்லாரும் நாங்கள் சேர்ந்து ஆலோசித்து இந்த consumer choice award, top choice அவார்டை win பண்ணபடியால் அதை வந்து நாங்கள் எங்களோட மீண்டும் அவைகளோட அதை ஷேர் பண்ணுறதுக்காக வேண்டி அந்த அந்த டியூஷன் ஃபீ குறைப்பு செய்திருக்கிறோம்.
மீண்டும் ஓகே,
அதில் விவரங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி கதையுங்கள். நேரே வந்தீங்கன்னா இன்னும் நல்லது.
ஃப்ரெண்ட்லி TRUCK டிரைவிங் ஸ்கூலுக்கு நீங்கள் நேராக வந்தும் பெற்றுக்கொள்ளலாம்.
நேரே இங்கே வந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு அது உங்களுக்கு நல்லதாக அமையும்.
டொரண்டோ பிரதேசத்தை பொறுத்த மட்டும் அதிகளவான TRUCK டிரைவிங் ஸ்கூல் இருக்கு. அந்த TRUCK டிரைவிங் ஸ்கூலுக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்லி TRUCK டிரைவிங் ஸ்கூலுக்கும் இடையே உள்ள வித்தியாசங்கள் என்ன?
ஃப்ரெண்ட்லி TRUCK டிரைவிங் ஸ்கூலுக்கு உள்ள வித்தியாசம் என்னென்னா, நாங்கள் இப்போ ஒரே இடத்துல இந்த ஸ்கூலை நடத்தி கொண்டிருக்கோம் இருபது வருஷம், ஒரு திரட்ட பிரச்சனையும் இல்லாமல். இரண்டா அவ்வளவு நாங்கள் எங்களோட வேலையில் சரியான பெர்ஃபெக்டாக இருக்கலாம். ஒரு ஆள் வந்தால் அவருக்குரிய ட்ரைனிங்கை ஃபுல்லி வழங்கி மற்றது எங்களோட நிறைய பார்ட்னர்ஸ் இருக்கணும், பெரிய கம்பெனிஸ் இருக்குது, அவைகள் எங்களோட ஆட்களை ஹையர் பண்ணுறது. நீங்கள் என்ன வித்தியாசம்னு பார்க்கணுமெண்டு எக்ஸாக்ட்லி நீங்கள் ஒரு ட்ரக்கிங் கம்பெனி, பெரிய கம்பெனியில் கால் பண்ணி கேளுங்க, வேறு ஸ்கூல்ன்ற பேரையும் சொல்லுங்க, நான் இங்கே இப்போ ட்ரக் லைசன்ஸ் எடுத்தேன் என்று சொல்லிக்கலாம். கூடுதலாக கூடுதலாக அவையில் சொல்லுவினோம், நாங்கள் புது ஆட்களை ஹையர் பண்ணுறோம் இல்லையான்னு. அதே கம்பெனிக்கு அடுத்த நாள் நீங்கள் திருப்பி இருக்கா கால் பண்ணி கேளுங்க, நான் லைசன்ஸ் எடுத்தேன் நான் through the friendly truck driving school. அப்போ அவையில் சொல்லி அட்லீஸ்ட் உங்களோட ரெசுமியாவது அனுப்புங்க, ஏன் உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஓப்பனிங்காக கிடைக்குது, உங்களை வர சொல்லி. அப்போ அது நன்மை. பிறகு அதுக்கு பிறகு உங்களோட கெட்டித்தனம், நீங்கள் இங்கே ட்ரைனிங் எடுத்தேன்னா நீங்கள் எப்படியும் ஒரு ஸ்டாண்டர்ட் தான் போவீங்க, அவன் ரோட் டெஸ்ட்டை பாஸ் பண்ணணும், அதுக்கெல்லாம் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறது. மற்றபடி சில இடங்களில் போய் நீங்கள் அவைகளோட கனகாலம் வேலை செய்து சம்பளம் இல்லாமல் அப்படி தான் நீங்கள் உங்களோட அது அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே போக வேண்டி வரும். இங்கே எடுக்கிறதால நிறைய நன்மை இருக்குன்னா பெரிய கம்பெனிகள் உங்களை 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 ஹாயர் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் கதையும் இப்போ இந்த வேர்டை மாத்திரம் நம்பக்கூடாது. நீங்கள் நாளை ஷ்னைடர் இல்லாட்டி கிறிஸ்கா சேலஞ்சஸ் இப்படி நிறைய பெரிய கம்பெனிஸ் இருக்குது. அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் இப்படி ஃப்ரெண்ட்லி ட்ரக் டிரைவிங் ஸ்கூலில் லைசன்ஸ் எடுத்தேன், டெஃபினெட்லி அவைகள் உங்களுக்கு உங்களோட அட்லீஸ்ட் ரெசுமியாவது அனுப்ப சொல்லுவேன். அப்போ நீங்கள் அங்கே வேலைக்கு உங்களுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. அப்படி அப்படி யாரும் கால் பண்ணாலும் நாங்கள் எப்போவும் சொல்கிறது எங்கள்கிட்ட இருக்கா வந்துட்டு போங்க. ஏன்னா கம்பெனி ரோட் டெஸ்ட்டுக்கு அவையில் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி தான் விடுறது. இப்போ சும்மா விடுறது, நான் கொஞ்சம் வீடியோஸ் அனுப்போம், அதெல்லாம் பார்த்துட்டு நான் பர்சனலி அவளோட ஒரு one and half hours two hours time spend பண்ணேன் அவளை ரோட் டெஸ்ட்டுக்கு அனுப்ப, கம்பெனி ரோட் டெஸ்ட்டுக்கு. அப்போ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு ரெண்டுல நிறைய பெனிஃபிட்ஸ். அடுத்து நாங்கள் வெரி சீரியஸாக யார் ரெஜிஸ்டர் பண்ணாலும் அவையில் கவனம் எடுத்தான் செய்கிறது. அது நீங்கள் இங்கே எடுத்த ஆக்களோட காய்ச்சி பார்க்கலாம். சொன்னால் இங்கே வர்ற ஆட்களில் வந்து நாங்கள் வந்த டெய்லிருந்து வெஹிக்கிள் ஏற்றிடுவோம், ட்ரைனிங் வெஹிக்கிள் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு தொடர்ந்து கிளாஸஸ் இருந்தோன்று இருக்கும். ஒரு இந்த மெல் ப்ரோக்ராம் வந்து ஃபைவ் வீக்ஸ் ப்ரோக்ராம். நீங்கள் ஃபைவ் வீக்ஸ் உங்களோட ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே நாங்கள் உடனடியாக ரோட் டெஸ்ட் போட்டுருவோம். அப்போ நீங்கள் உங்களோட லைசன்ஸ் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் வீக்ஸுக்குள்ள உங்களுக்கு எடுக்க ஃபைவ் டு ஃபைவ் வீக்ஸ் அப்படி மென் மெண்டட்டோரி. அங்கே ஒரு ஒன் வீக்குள்ள ரோட் டெஸ்ட் போட்டு நீங்கள் லைசன்ஸ் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இங்கே வர்ற ஆட்கள் கூடுதலாக இப்போ நான் இன்றைக்கு இன்றைக்கு செப்டம்பர் டென்த் நேற்றைக்கு நாலு பேர் ரோட் டெஸ்ட்டுக்கு போனவே, செப்டம்பர் நைன்த் நாலு பேரும் ரோட் டெஸ்ட் பாஸ் பண்ணி தான் வந்தவை. அப்போ என்னென்னு சொன்னால் அவ்வளவு கவனம் எடுத்து ஃபுல் ட்ரைனிங்கை கொடுத்து தான் ரோட் டெஸ்ட்டுக்கு வரும். ஃபெயில் பண்ணுற ரே ரேட் வந்து சரியான குறைவாக தான் இருக்கும். அப்போ அதுதான் உங்களுக்கு பெனிஃபிட் இங்கே வர்றதால. ஏன்னா அவ்வளோத்துக்கு ட்ரைனிங் உங்களுக்கு இருக்குது. டியூஷன் ஃபீயை குறைச்சி எடுத்து போட்டு ட்ரைனிங் ஒரு ஹாஃப் அரைவாசி ட்ரைனிங் தந்து அப்படி செய்ய மாட்டேன். ஆனால் டியூஷன் ஃபீ இப்போ இப்போ இது இந்த கன்சியூமர் சாய்ஸ் அவார்ட், டாப் சாய்ஸ் அவார்டால் டியூஷன் ஃபீயை கொஞ்சம் குறைக்கிறோம். ஏன்னா அதை உங்களோட செலிப்ரேட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் இயரும் செய்த நாங்கள் இந்த இயரும் அதே செய்கிறோம்.
கனடாவில் ரிஃப்யூஜி கேஸ், அதாவது அகதி கோரிக்கை, இதற்காக விண்ணப்பித்த மக்கள் இந்த ட்ரக் டிரைவிங் லைசன்ஸை பெற்றுக்கொள்கிற நேரம் அவங்களுடைய கேஸ் அக்செப்ட் பண்ணப்படுது அப்படி என்ற ஒரு தகவல் இப்போ சமூக வலைத்தளங்களில் பல ட்ரக் டிரைவிங் ஸ்கூலால் பரப்பப்பட்டு வருது. இது உண்மையா பொய்யா?
எனக்கும் கூட ஒரு சிலர் வந்து கால் பண்ணி கேட்டு, ஒரு சிலர் இல்லை, நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டிருக்கேன், எப்படி TRUCK licence எடுத்தால் ரிஃப்யூஜி கேஸை வந்து அக்செப்ட் பண்ணுவீங்கம்மாண்டு. உங்களோட ஸ்கில்லுக்கும் ரிஃப்யூஜி கேஸுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை.
ஆ ஆ
நீங்கள் டாக்டராக இருந்துட்டு போங்க, லோயராக இருந்துட்டு போங்க, அக்கௌண்டாக இருங்க, பைலட்டாக இருங்க, என்னவா இருந்துட்டு போ போங்க, உங்களோட ரிஃப்யூஜி கேஸுக்கும் உங்களோட ஸ்கில்லுக்கும் எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லை. நீங்கள் என்ன ரிஃப்யூஜிக்கு என்னென்னு கிளைம் பண்ணுறீங்க? எனக்கு ஊரில் இருக்கிறதுக்கு உயிருக்கு ஆபத்து.
ம்
உங்களோட உயிருக்கு ஆபத்துக்குரிய உங்களோட ப்ரூஃபை தான் நீங்கள் கொடுக்கணும் மொழியும் உங்களோட வேலைக்கும் உங்களோட உங்களோட ரிஃப்யூஜி கிளைமுக்கும் எந்த விதத்துலேயும் ஒரு சம்மந்தமும் இல்லை.
ம் ம்
இன்றைக்கு இல்லாட்டி நீங்கள் அந்த கேஸ் எழுதி லோயரை பிடிச்சி இதெல்லாம் விட டக்குன்னு ஒரு TRUCK licence எடுத்துட்டு காட்டி போட்டு
அப்படின்னா லோயரே சொல்லுவார், TRUCK licence எடுத்து வாங்க, கேஸ் அக்செப்ட் பண்ணலாம்னு.
அப்போ அது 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 என்னென்னு அதை அதை சொல்லினோம்னு தெரியல என்ன அது.
ம்
ஆனால் நிறைய பேர் அதை நம்பினோம்.
ம்
அதை என்ன என்ன எனக்கே கால் பண்ணி கேட்டிருக்கிறேன். அப்போ நான் சொன்னேன், இது ஒரு காமன் சென்ஸ் தானே உங்களுக்கு.
ம் ம்
உங்களோட ஒர்க்குக்கும் ரிஃப்யூஜி கிளைமுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. இல்லை, என்னோட கூட சில பேர் வந்து கோவப்பட்டு கதைச்சிருக்கணும், ஏன் நீங்கள் இப்படி வந்து புது ஆட்களை போய் செய்து எல்லாம் ஏமாத்துறீங்களாண்டு.
ம் ம்
அப்போ நான் சொன்னேன், இதுக்கு எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அப்போ உங்களோட ஸ்கூலில் நான் சொன்னேன், நானும் ஸ்கூல்லாம் வச்சிருக்கேன், ஆனால் அதுக்காக நான் அப்படி ஒரு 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 ஸ்டேட்மெண்ட்டை நான் கொடுத்ததில்லை, ஒருத்தருக்கு ஒரு வசனம் சொன்னதில்லை. அப்படியான வேலையில் இந்த இந்த ஸ்கூலில் நாங்கள் அப்படி ஒரு காலமும் ஒரு பொய்யை சொல்லி ஒரு ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் இங்கே பதிஞ்சதில்லை.
ம் ம்
ஈவன் வந்து கேட்பி நம்ம எனக்கு வேலை கேரண்டியா, நாங்கள் வேலை கேரண்டி என்று சொல்கிறது இல்லை.
ம் ம்
ஏனென்றால் அது அதை வந்து மிஸ்லீடிங்னு தான் சொல்லுவாங்க, நான் பொய் சொல்லி எடுக்கிறேன்னு.
ம்
ஆனால் வேலைக்கு நாங்கள் எல்லாரும் உதவி செய்கிறதா, எங்கே இங்கே எடுத்தாக்கள் யார் வேலை செய்யணும்னு விரும்பினோமோ அவ்வளோ பேரும் வேலை செய்யணும்.
ம் ம்
ஆனால் இப்படியான பொய் வசனங்களை சொல்லி நாங்கள் ஒரு நாளும் ஒரு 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 ஸ்டூடெண்ட்ஸை இங்கே இங்கே கூப்பிடு அப்படி செய்தது இல்லை. அது பிழை முதல். அது நானும் தான் கேள்விப்பட்டேன். வேறு ஸ்கூல்ஸ் அதுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை.
ம் ம்
நாங்கள் அப்படி ஒரு வசனம் சொல்கிற ஆக்களும் இல்லை, சொன்னதும் இல்லை.
ம் ம்
ஃப்ரெண்ட்லி TRUCK டிரைவிங் ஸ்கூலில் வந்து வந்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்க சில நேரம் நாங்கள் கேட்போம், எங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ் ஆகுது வீக்குக்கு வரக்கூடியதாக இருக்கணும். ஆனால் டைம் வந்து வெரி ஃப்ளெக்சிபிள். ஏன்னா நாங்கள் மார்னிங் செவனுக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணினால் ஈவினிங் செவன் மட்டும் ட்ரைனிங் இருக்கும். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு டைமை சூஸ் பண்ணலாம், நீங்கள் மார்னிங்கோ இல்லாட்டி ஈவினிங்கோ, அது வெரி ஃப்ளெக்சிபிள். ஆனால் அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ் ஆகுது வீக்குக்கு நீங்கள் வரக்கூடியதாக இருக்கணும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இங்கே வந்து நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கல, எனக்கு ஒரு ரெண்டு டூ டேஸ் தான் நான் அவைலபிள் வீக்குக்கு, மற்ற ஒரு நாள் தான் வரும் வீக்குக்கு. நாங்கள் ஒரு நாளும் அக்செப்ட் பண்ணுறது இல்லை. இப்போ ஒன் டே வர்றதால என்னென்னா அது அவருக்கு வேறு அந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் கூடாது. ஏன்னா இன்றைக்கு வந்து ஒரு நாள் பழகிட்டு அப்புறம் செவன் சிக்ஸ் டேஸ் விட்டுட்டு திருப்பி ஒரு நாள் வரைக்கல அது புதுப்பிக்கிற மாதிரியே தான் இருக்க முடியும்.
ம்
அது ஒரு கண்டினியூஷன், அந்த கண்டினியூவாக பழகுற மாதிரி இருக்காது.
ம்
அதான் அதை யோசிச்சு பாருங்க. இப்போ நாங்கள் அப்படி நாங்கள் செய்ய முடியாது. ஏனென்றால் ஒரு அது அது நியூ கமர்ஸ் வந்து காசு தெரியணும்.
ம்
எனக்கு தெரியும் அவன் லைசன்ஸ் எடுக்க போகிறேன். அந்த காசை நாங்கள் வாங்கி இங்கே வைக்கல. அப்படி நாங்கள் எங்களுக்கு செய்ததும் கிடையாது, செய்ய முடியாது. எங்களுக்கு எங்களோட மைண்ட் அதுக்கு இடம் தராது. அப்போ நாங்கள் ஒரு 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 ஆள்கிட்ட வந்து டியூஷன் வாங்கிக்கல, எங்களுக்கு எங்களோட மனம் சொல்லிச்சுன்னா நான் எடுத்து கொடுப்பேன் லைசன்ஸ் ரெண்டாவது தான் நாங்கள் அதை வேறு ரெஜிஸ்டர் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நாங்கள் ரிஃப்யூஸ் பண்ணுறது தான்.
நினைக்கிறேன் இப்போ நீங்களும் வந்து இப்படி ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது, நீங்கள் இங்கேருந்து போகிற நேரம் வித் டிரைவிங் லைசன்ஸோட போகணும், பூரணமாக போகணும்.
லைசன்ஸோட போகணும், வெல் பூர்ணமாக போகணும். என்ன அது அவர் அவருக்கு தேவையான நாலேஜ் எடுத்து கொண்டு போகணும்.
அதில்
அப்போ அதில் நாங்கள் சரியான கவனம். ஃப்ரெண்ட்லி ட்ரக் டிரைவிங் ஸ்கூலுக்கு நீங்கள் இங்கே வருவதென்றால் நாங்கள் உங்களுக்கு இப்போ உங்களோட நிலைமையை பொறுத்து அதுக்குரிய அட்வைஸ் செய்வோம். என்ன நிறைய விதங்களில் நீங்கள் இந்த ட்ரக் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ஃபண்ட் எடுத்துக்கொள்ள முடியும். லீட் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட் பெனிஃபிட் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அதை அதன் மூலமாக இந்த லைசன்ஸை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி வர்றாக்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குன்னா எங்கள்கிட்ட ரெண்டு ப்ரோக்ராம் இருக்குது. எயிட் வீக்ஸ் ப்ரோக்ராம், அது அதை நீங்கள் அதை முடிச்சிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வேலை எடுக்கிறதுக்கு சுலபமாகவும் இருக்கும். மற்றது நீங்கள் டபிள்யூஜிஎஸ்ஐபி எடுத்து கொண்டு வந்தால் அதை அதன் மூலமாகவும் லைசன்ஸ் எடுக்கலாம். மற்றது சோஷியல் அசிஸ்டண்ட்டாக இருந்தாங்கன்னா உங்களோட கேஸ் ஒர்க்கரை பொறுத்தது, அது மூலம் நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். நீங்கள் அதை உங்களோட கேஸ் ஒர்க்கரை பொறுத்து நாங்கள் அதுக்குரிய அட்வைஸ் தருவோம். அவைகளோட போய் கதைச்சும் நீங்கள் லைசன்ஸை பெற்றுக்கொள்ள முடியும். லோன் எடுத்து படிக்கலாம். லோன் எடுத்தால் ஒன் இயர் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீயில் வந்து நாங்கள் கிரெடிட்டை உங்களோட கிரெடிட் வந்து ஓரளவு ஓகே இருந்தால் அதை லோன் எடுக்கிறதுக்குரிய ஒழுங்குகளையும் செய்தார். அப்படி நிறைய நிறைய விதத்தில் நீங்கள் ஃபண்ட் எடுத்து உங்களுக்கு லைசன்ஸ் எடுக்கலாம். மற்றது நீங்கள் அப்படி இல்லையா உங்களை பே பண்ண போகிறீங்கன்னா எங்களுக்கு மூன்று தடவையில் பே பண்ணி முடிக்கலாம். எல்லா மணியும் ஒரேடியாக பே பண்ண வேண்டுமென்று இல்லை. மற்றது இன்னும் ஒரு பெனிஃபிட் என்னென்னால் ஒவ்வொரு காலங்களில் ஒவ்வொரு ப்ரொவின்ஷியல் வந்து அந்தந்த ப்ரொவின்ஸ் ப்ரொவின்ஸுக்கு வேலைக்கு ஆட்கள் தேவையாக இருக்கலாம். இப்போ என்னென்னு சொல்கிறோம்னா பிஎன்பி ப்ரோக்ராம்னு சொல்லி ப்ரொவின்ஷியல் நாமினி ப்ரோக்ராம். அது என்னென்னால் உங்களுக்கு இப்போ அந்த அந்த ப்ரொவின்ஷியலில் வந்து அந்த டைமில் ட்ரக் டிரைவர்ஸ் தேவை என்றால் அப்படி நடக்கிறது. அவையில் வந்து அந்த பிஎன்பி ப்ரோக்ராமுக்குள்ள உங்களை ஹாயர் பண்ண வேணும். ஹாயர் பண்ணால் உங்களுக்கு அதில் பிஆர் கூட கிடைக்கலாம். அது ஃபாஸ்ட் ட்ராக்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒர்க் பெர்மிட் ஓ அதில். ஆனால் இன்னும் ஒரு ப்ரோக்ராம் இருந்தது இப்போ ஒன்டாரியோவில், எல்எம்ஐஏன்னு சொல்கிறார், லேபர் மார்க்கெட் இம்பேக்ட் அசஸ் அசஸ்மெண்ட்னு சொல்லி. அதுவும் வந்து அப்படி தான். முதல் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு கம்பெனி வந்து உங்களுக்கு வேலை இருக்குன்னு லெட்டர் தந்தால் நீங்கள் ட்ரக் லைசன்ஸ் எடுத்து அங்கே போனீங்கன்னா அவையில் வேலை தருவினோம். ஆனால் நீங்கள் அங்கே ஒரு ஒரு ஒன் இயர் அப்படி வேலை செய்து முடித்தா பிறகு நீங்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணலாம். அப்படியான பெனிஃபிட்டுகள் இருக்குது ட்ரக் லைசன்ஸ் எடுக்கிறதால. அது வேறு வேறு பிரச்சனை. நீங்கள் ஃப்ரெண்ட்லி ட்ரக் டிரைவிங் ஸ்கூல் இந்த ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் ஆண்டும் கன்சியூமர் சாய்ஸை அடுத்த டாப் சாய்ஸ் அவார்டு ரெண்டு அவார்டை வின் பண்ணாங்க. இதையும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கான இந்த ஆண்டும் கடந்த ஆண்டை போலவே முதல் ரிஜிஸ்டர் பண்ணுற ஒரு அறுபது பேருக்கு டியூஷன் ஃபீயை குறைக்கிறோம். நாங்கள் போனதை போன இயரும் அதை செய்து நாங்கள் ஃபஸ்ட் அறுபதோட திருப்பி இந்த செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்லேருந்தும் நாங்கள் அதை செய்கிறதாக இருக்கிறோம். அது முதல் வார அறுபது பேருக்கு.
டியூஷன் ஃபீ குறைச்சிருக்கிறோம். அந்த டீட்டெயில்ஸாக நீங்கள் தேவைன்னு சொன்னால் இங்கே ஆஃபீஸுக்கு வரலாம், அஹ், அல்லது நீங்கள் கால் பண்ணி அதை அஹ், அறிஞ்சு கொள்ளலாம். நீங்கள் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஆஃபீஸுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அஹ், என்னென்ன அதில் பெனிஃபிட் இருக்குன்னு முழு டீட்டெயில்ஸையும் நீங்கள் பூர்ணமாக தகவலை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
பூரணமான தகவலை பெற்றுக்கொள்ளலாம்.
மற்றது உங்களுக்கு மெடிக்கல் ஃபார்மோ, உங்களுக்கு டெஸ்ட்டு மினிஸ்ட்ரியில் போய் டெஸ்ட் செய்கிறதுக்குரிய உதவிகளோ எல்லாமே நாங்கள் அது அதை செய்து தருவோம். அதால் நீங்கள் நேரே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதால் நிறைய நன்மைகள் அஹ், கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ நாங்கள் இதை எல்லோரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவோம். Welcome to Friendly Truck Driving School. நாங்கள் உங்கள் அனைவரையும் அஹ், அன்போடு வரவேற்கின்றோம். அஹ், நன்றி, வணக்கம்.